ஐந்தாவது பாடல் நஞ்சு அணி கண்டன். பொதுவா சிவபெருமான்னு சொன்னா அவர் விஷம் குடிச்ச கதை சொல்லாம விட்டா நல்லா இருக்காது. ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இப்போ இதுலயும் சொல்றாங்க. எந்தை மடவாள் தனோடும், தன்னோடும் அப்படிங்கிறது தனோடும்னு மாறி இருக்கு. தொகுத்தல் விகாரம். விடையேறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னிகொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும் உரும் இடியும், உருமிடியும் அப்படின்னு வந்திருக்கு. மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. அடியார்களை பார்த்தால் அவையெல்லாம் அஞ்சும், அஞ்சிடும் அப்படிங்கிறாரு. அனசூயா. நஞ்சணி கண்டன் எந்தை மடவாள் தனோடும்,
நஞ்சணி கண்டன் எந்தை மடவாள்தனோடும். நஞ்சணி கண்டன் எந்தை மடவாள்தனோடும்.
விடையேறும் நங்கள் பரமன்.
விடையேறும் நங்கள் பரமன். விடையேறும் நங்கள் பரமன்.
இந்த இடத்துலயும் விடையேறு நங்கள் அப்படின்னு இருக்கலாம். அது வந்து இன்னும் இருந்தால் இல்லைனாலும் படிக்கிறவங்க விடையேறும் நங்கள் அப்படின்னு படிச்சு அந்த இம்மை கொண்டு வந்துக்க வேண்டியதுதான். விடையேறு நங்கள் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல தப்பு வராது. விடையேறு வினைத்தொகை, ஏறிய ஏறுகின்ற ஏறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனாலும் விடையேறும் அப்படின்னு சொன்னா என்ன, general fact, present tense, sunrise in the east மாதிரி அப்படி சொன்னா பாடலுக்கு ஒரு இனிமையும் வரும். துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்து
குஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து. குஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து.
துஞ்சு, துஞ்சிருள்.
துஞ்சிருள், துஞ்சிருள் கரெக்டா குருஜி?
ஆமா,
துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து. துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து.
துஞ்சுதல் அப்படின்னா தூங்குதல், உறங்குதல் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். என் உளமே புகுந்த அதனால்.
என் உளமே புகுந்த அதனால். என் உளமே புகுந்த அதனால்.
ஏதோ ஒரு ராஜாவுக்கு ஒரு பேர் இருக்கு, பஞ்சத்து துஞ்சிய இளம் வழுதி. உதாரணத்துக்கு சொன்னேன், கரெக்டா சொன்னா ஞாபகம் இல்லை. ராஜாக்கள் வந்து எங்கேயாவது யுத்தத்துக்கு போய் இறந்து போனாங்கன்னா அந்த இடத்துக்கு பேரை சொல்லி அந்த இடத்தில் துஞ்சிய இளம் வழுதி, அதாவது அந்த இடத்துல அவர் தூங்கிட்டு இருக்காராம், அவரு சாவல்யா தூங்கிட்டு இருக்காராம் அப்படின்னு ஒரு என்ன சொல்றது மரியாதையா சொல்ற ஒரு வழக்கம். இப்ப நமக்கு வந்து யாராவது மரம் செத்து போனாங்கன்னா செத்து போனாங்கன்னு சொல்ற பழக்கம் நம்மகிட்ட இல்லை. மறைந்தார், இறைவனடி சேர்ந்தார், அந்த மாதிரி நாம காலமானார், இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துறோம்ல. இதுக்கு வந்து மங்கள குறி அப்படின்னு தமிழ் இலக்கியத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு அமங்கலமான விஷயத்த மங்களமான வார்த்தைகளால சொல்றது. தாலி அறுத்தா அப்படின்னு சொல்லக்கூடாது, தாலி பெருகிற்று அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி இறந்தார், செத்து போனாருங்கிற வார்த்தை நாம பயன்படுத்துறது இல்லை. இறைவனடி சேர்ந்தார், அந்த மாதிரிப்பட்ட வார்த்தைகள் பயன்படுத்துவோம். அது மாதிரி இங்க துஞ்சிய அப்படிங்கிறது ராஜாக்களுக்கு வரும்போது அவர்கள் வீரகதி அடைந்தார்கள் அப்படின்னு சொல்ல நினைக்கும் போது அப்படி சொல்லுவாங்க. வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும்.
வெஞ்சின அவுணரோடும் முறுமிடியும் மின்னும். வெஞ்சின அவுணரோடும் முறுமிடியும் மின்னும்.
அதுல அவுணர் அப்படிங்கிறது சமணர்களை குறிக்கிற ஒரு வார்த்தை. ஜைனர்கள் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. மகாவீரருடைய பரம்பரையில வர்றவங்க.
பாண்டிய நாட்டுல அப்ப அவங்க தான் டாமினண்டா இருந்தாங்க. பௌத்தர்கள் சமணர்கள் ரெண்டு பேருமே தமிழ்நாடு முழுக்க இருந்தாங்க. இவங்க டாமினன்ட் பாண்டிய நாட்டுல இருந்தது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதுல வெஞ்சின அவுணரோடும் உரும் சேரும்போது வெஞ்சின அவுணரோடும் உரும் அப்படின்னு வரும். அப்புறம் உரும் இடியும் மின்னும் சேரும்போது உருமிடியும் மின்னும்னு வரும். வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும்.
வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும். வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும்.
மிகையான பூத்தமவையும்.
மிகையான பூதமவையும். மிகையான பூதமவையும்.
அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
குமாரி உஷா. சரி,
நஞ்சணி கண்டன் எந்தை
ஒரு நிமிஷம்.
கண்டன் மடவாள் தனோடும் விடையேறும் நஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்தென் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்.
குமாரி உஷா.
நஞ்சணி கண்டன் எந்தை மடவாள் தனோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னிகொன்றை முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
நஞ்சணி கண்டன் எந்தை மடவாள் தனோடும் விடை ஏறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.